சரி, எடுத்து போகுது. செயின் மாட்டு
இது செயின் இதில் எடுத்து இப்படி மாட்டி விடணும்.
அதில் மாட்டிச்சுங்களா? அவ்வளோ. அதுக்கப்புறம் தான் போகிறோம்.
ம், அது நேரம் வைங்க மாமா.
ம், ரைட்டு. நல்ல.
அதை வைங்க அப்படி. இன்னும் கொஞ்சம் நவுத்துங்க.
இல்லை, கீழே ஒரு சின்னதாக ஒரு பைப் வரும்.
என்ன கண்ணு வேணும்? ஏய், நீ ஒண்ணு பண்ணாத கண்ணு டைரிஸ் டைரிஸு.
ம், நெக்ஸ்ட் ஃபோனை இங்கேயே வச்சு தான் வீடியோ பிடிக்க போகிறேன். பொண்ணு பார்க்க போகிறோம். ஓகே, ரெடி. அழுத்துட்டா?
ஆ, டைட் பண்ணிடணும்.
ரைட்டில் பண்ண தேவையில்ல மாமா.
பண்ணலாம்.
இல்லை, சும்மா இப்படி காலில் மேய்ச்சாலே போதும்.
ம்.
ஏய்,
இப்படி மேய்ச்சாலே போதும், அவ்வளோதான்.
சார், பண்ணு உனக்கு போகணும்.
உள்ள இருக்கு. ரசம் மட்டும் கூட வச்சு பக்கத்துல இருக்கு வச்சு.
அது வச்சு பார்த்துட்டு எங்களுக்கு டாக்கா வச்சு விட்டு கரெக்டாக வந்து போகணும்.
வச்சிருக்கிறாரு.
சரி, ஆ, ஓகே. இதான் எதுவும் பண்ண வேணாம். சரி சரி, ஆல்ரெடி வெல்டிங் மிஷின் தூக்கி மாட்டேன்.
இல்லை, உட்காந்துக்கிட்டா எப்படி இப்படி உட்காரலாமா?
ஆ, உட்காந்துப்பா. உட்காந்து வெல்டிங் ஸ்பார்க் ஆகும்.
ஷாக்கா.
ஸ்பார்க் ஆகும். ஓகேவா?
வெளில அடிக்காத வந்து வைக்கணும்ல.
லைட்டாக.
டாக்கா.
உள்ள ஒரு டாப் வச்சாலே போதும்.
அது பாருங்க கரெக்டாக.
இந்த கொத்து வர்ற மாதிரி.
ஏதோ என் பின்பக்கம் சுருவி விட்டது.
அதில்.
இந்தா இந்த செருப்பு அது.
சரி, எங்கே போட்டு?
செருப்பு இது.
இல்லை, அதான்.
ம், செருப்பு அது என்னமா கை வீச்சிக்காது இல்லை.
ஆ சரி, அது சரி. கொத்தாக்கி தானே. இப்போ நம்ம கண்ணில் போஸ்ட் பண்ணதுனால இப்போ இவர் இன்னைக்கு வாய்ப்பு இல்லையா வரதுக்கு?
ம்.
ஆ, அது சரி.
அவனோட பிளான் என்ன? சும்மா இருக்கும்போது வேலை செய்யலாம், சும்மா இருக்கும்போது கூண்டு செய்யலாம் தான் பிளான். அப்படி இன்னும் இன்னும் வாங்கி.
ஆ.
பார்க்காதா?
ம். கேமரா வழியில் பார்த்தாலும் தப்பா?
ஆ, கேமரா பார்க்கலாம்.
கேமரா வழியில் பார்த்தாலும் தப்பா?
நேராக அந்த கண் பார்வை தெரிஞ்சு பார்க்கலாம்.
அதுதான் அப்பா வந்து புகைப்பட்டாதான் பிரச்சனை, வேற பார்க்கறதுல ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னாரு. அப்பா சொன்னாரு.
ஆமாம், பார்த்தாதான் வாழ்ந்தா புகையால் வர. இன்னொரு எல்லாம் இல்லை. நீ வீடு எடு.
தந்தானி நானே ஆரி தன்னானோ. பார்த்தனே கீறிட போதே.
அது
என்ன என்ன வெளியே வச்சிருக்கேன் கட்டில் மாதிரி.
இது திருப்ப விட்டு வீட்டில் அடிச்சு தெரியுமே, ஏன் அப்படி இருக்கு?
கொடுக்கணுமாம்மா, அது அங்கே அவர் வேலை பார்த்துட்டு இருக்காரு. செந்தில் வந்து நாங்கள் வேலை பார்த்துட்டு இருக்காரு. அதனால வந்துட்டு முடிச்சுட்டு வெளியே இது ஃபுல்லாக அதை அப்புறம் பண்ணிக்கலாம்.
அது போடுற போனீங்கட்டா. ஸ்பீடு கம்மியாக வச்சுருக்கேன்.
இல்லையே.
அதான் டிஃபரெண்ட்.
இது பண்ணுறதா?
ஏதோ எழுதிங்க.
ஃபஸ்ட்டு திருப்பிடுங்க அந்த பக்கம். ஆ போதுங்க. இப்போ இது சார் வசோட்டு பாருங்க அதை.
ம். இப்படி கிட்ட இருக்கக்கூடாதுப்பா. தூரம் இருந்து அப்படி என்ன பண்ணுறாங்கன்னு தெரியணும். எல்லாமே மிஷின் இதோட தெரியும், டோட்டலாக தெரியணும். அப்படின்னா தான் வந்து ஏதோ மேட்ச் பண்ணுறாங்கன்னு தெரியாது. ஓகேவா? ம். சரி, வந்து பிஸ்ஸை கொஞ்சம் விட்டுட்டு அப்புறம் பஸ்ஸு ஃபுல் வெள்ளி மல்லி விட்டுருமாக்கா?
பாருங்க.
ம்.
நாங்கள் என்ன சார், நீங்கள் என்ன பச்சு
அதான் கேட்குறேன்.
வெல்டு வைக்கவா பச்சுட்டீங்களா?
கொடிதான் 올라오고 마세요.
காந்தி ஏர்போர்ட் எப்போ வரணும் நம்ம?
பெரிய வந்துடும்னா நீங்கள் பாருங்கண்ணா அப்படின்னா.
நாளைக்கு.
சரி, சரி, நம்ம பார்த்துட்டு பார்த்துட்டோம். நம்ம பார்த்து பண்ணுறது தானே. எனக்கு வயல் அப்புறம் விடு.